கோவை கொடிசியாவில் வரும் ஜூலை 18ஆம் தேதி புத்தக திருவிழா துவங்க உள்ளது.
கோவை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, கொடிசியா இணைந்து நடத்தும் 9ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2025 கொடிசியா வளாகத்தில் ஜூலை 18ஆம் தேதி முதல் ஜூலை 27ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு ஒசூர் சாலையில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் புத்தக திருவிழா தலைவர் ராஜேஷ், துணைத் தலைவர் முத்துக்குமார், கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், கௌரவ செயலாளர் யுவராஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, கொடிசியா தொழிலமைப்பு இணைந்து நடைபெறவுள்ள கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2025இல் வரும் ஜூலை 18ஆம் தேதி முதல் ஜூலை 27ஆம் தேதி வரை 10 நாட்கள் கோவை கொடிசியா கண்காட்சி வளாகத்தில் மூன்று அரங்குகளில் நடைபெற உள்ளது. புத்தக திருவிழாவில் 250க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளன. புகழ்பெற்ற இலக்கிய ஆளுமைகளும் எழுத்தாளர்களும் கலைஞர்களும் பிரபல தலைவர்களும் கலந்து கொள்ளும் கலை இலக்கிய நிகழ்வுகள் தினமும் கண்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளன. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அசாம், உத்தரப்பிரதேசம் என பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரும் பலர் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவித்தனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பார்வையாளர்கள் அதிகமாக இருப்பார்கள் என தெரிவித்த ஒருங்கிணைப்பாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெறும் இலக்கிய நிகழ்வுகள், கவியரங்குகள், கதை சொல்லும் நிகழ்வுகள், பேச்சு போட்டிகள், சிறுகதை போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் தினமும் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளி மாணவ மாணவிகள் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்ளும் வகையில் பேருந்து வசதிகள் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தனர்.
இன்னொன்று, கொடிசியா அப்படிங்கிறது அந்த அரங்கம் ஒரு பெரிய ஸ்பெஷல் ஒரு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே.
மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கூப்பிட்ட போது அவர் என்ன சொன்னாருன்னா, ஸ்கூல்ஸ் அண்ட் ஸ்கூல்.